இனிய மாலை வணக்கங்கள். என்னுடைய வீட்டு வளவிலே நான் சில பூச்செடிகள், மற்றது இந்த பழங்கள், நல்ல மரக்கறிகள் அப்படி கிடைக்கும் என்றால் அந்த வித்துக்களை நான் வெளியில் எறிவதில்லை, பூச்சாடிக்குள் நடுவேன். முளைக்கிறது முளைக்கும். அப்படி தான் அந்த வளவு நிறைய எலுமிச்சம், தேசி மரம், நல்ல தோடை மரம், அந்த ஒரு பெரிய மாம்பழம், அப்படி நிறைய இருக்கிறது. பல கன்றுகள், அவகாடோ பழம், மிளகாய் செடி, அப்படி அப்படியே நிறைய இருக்கிறது. ஆனால் உண்மையிலே இப்படி எல்லோரும் செய்ய வேணும். காணி நிலம் இல்லாவிட்டாலும் சிறிய பூச்சாடியிலேயாவது வைக்க வேண்டும். அது உண்மையிலே எங்களுக்கு காலையில் பார்க்கும்போது மகிழ்ச்சி. இப்பொழுது பாருங்கள், இந்த பூச்செடி, இது என்ன பூச்செடி என்று எனக்கு தெரியவில்லை. ஏதோ விற்பனைக்கு வந்த இடத்தில் வாங்கி வைத்தோம். ஆனால் இந்த வாசம்ண்டா அருமையான ஒரு வாசம் இந்த பூச்செடி. இதனுடைய பேர் யாருக்காவது தெரிந்தால் தயவு செய்து கொமெண்டில் போடுங்கள். இந்த பூச்செடி எனக்கு மிகவும் மிகவும் விருப்பம். இந்த பூச்செடி அந்த வாசம், இந்த லாவெண்டர் சென்ட் மாதிரி ஒரு அருமையான வாசம் இது. மற்ற இதை விட அடுத்தது இதுக்குன்னு முந்தி அந்த கொச்சி காய் மேலே பார்த்து காய்க்கிற மிளகாய் செடியெல்லாம் நின்றது, இப்போ பட்டு போய்விட்டது. இப்போ நான் வாங்கின மிளகாயிலே பெரிய நீட்டு மிளகாய், பெரிய மிளகாய் பழங்கள் செத்தலாக வரும்போது அவற்றை வச்சு அப்படியே பூச்சாடிக்குள்ளே அந்த விதைகளை போட்டேன். இப்பொழுது முளைத்து வந்து இதில் ஒரு 3-4 கண்டு மிளகாயல் வந்திருக்கிறது. அப்போ ஒரு சிறிய தேவை என்றாலும் பார்க்கும் பொழுது சந்தோஷம், நாங்களே நட்டு எடுக்கிறது சந்தோஷம். அதை விட இது இப்படித்தான் நான் மாங்கன்றுகள், சிறிய மாங்கன்றுகளை ஒரு பழங்களை சாப்பிட்டு இது சுவையான பழம் என்று சொன்னால் சாடிக்க நட்டு வைக்கிறது. ஏன்னா பழத்திலேருந்து வருகிற மரம் கண்டிப்பாக சுவையான மாம்பழம் தான் வரும் என்று சொல்ல முடியாது. மற்ற இது வந்து ரம்புட்டான் கன்றுகள், ரம்புட்டான் பழங்களை சாப்பிட்டுட்டு ரம்புட்டான் விதைகளை சாடிக்குள்ளே போடுறது. ஆனால் இது வளர்ந்து எங்களுடைய மண்ணுக்கு இந்த காலநிலைக்கு காய்க்குமோ தெரியவில்லை. ஆனால் இந்த கன்றை பாருங்கள், இது வந்து அவகாடோ, அதாவது பட்டர் ஃப்ரூட்டுன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த பழம் தான் நான் நினைக்கிறேன். அதுதான் சாப்பிட்டுட்டு இந்த சாடிக்கு நட்டேன் நான். இப்போ நன்றாக வளர்ந்து விட்டது. இனி இதை எடுத்து தரையில் வைக்கணும், நிலத்தில் வைக்கணும் இந்த கன்று. இது மாதிரி இன்னும் எத்தனையோ கண்டு நான் எதை சொல்கிறேன்டே தெரியலை, சிலது மறக்கிறது, எது சொல்கிறேன்னு தெரியாமல். மற்றது எங்களோட வளவுக்குள்ள இந்த இது சந்தன மரம் நிற்கிறது. 2 வகையான சந்தன மரமும் வெண் சந்தன மரமும் சிவப்பு சந்தன மரம். இங்கே எங்கள் நாட்டில் தடை இல்லை, அனுமதியுடன் தான் அவர்கள் அரசாங்க அனுமதியுடன் விற்பனை செய்து வாங்கி வைத்திருக்கிறோம். 2 கன்றுகள் ஆக பெரிதாக வளரவில்லை, சின்ன கன்றுகளாகத்தான் இருக்கிறது. இப்படி அந்த வீட்டில் நாங்கள் விருப்பமான கன்றுகளை, மற்றது எனக்கு எவர்கிரீன் விருப்பம். அப்போ ஒரு இடத்துல எவர்கிரீன் கண்டு கண்டேன். எவர்கிரீன் விற்பனைக்கு இருந்தது, கொஞ்சம் விலை கூடத்தான், ஆனாலும் வாங்கி வைத்தேன். சாடிக்குள் தான் நிற்கிறது. முன்பு இந்த திருமண வைபவங்களில் பேபி ரோஸோடு கோட்டில் வைப்பார்கள் மாப்பிள்ளை அலங்காரமாக.
நன்றி. இந்த
பர்பிள் கலர் பூச்செடி தான் எனக்கு உண்மையில் அந்த பேர் அறியணும்னு ஆசை. உண்மையிலேயே அந்த வாசம் ஒரு அற்புதமான வாசம். அதை சொல்லவே முடியாது. நேரம் மணந்து பார்த்தா தான் தெரியும் என்ன செடி என்ற ஒரு இது லாவெண்டர்னு சொல்கிற ஒரு கண்டீது தானோ தெரியலன்னு யோசிக்கிறேன். யாராவது தெரிஞ்சால் எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் போட்டு விடுங்க.